Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam செய்தி எதிரொலியாக மதுரை வைகை ஆற்றில் ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் நாகேந்திரன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கனமழை காரணமாக வைகை அணையிலிருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் 3000 கன அடி நீர் வரை அந்த வைகை ஆற்றில் திறந்து விடப்பட்டது. அதன் காரணமாக நான் நிற்கக்கூடிய அந்த வைகை ஆற்றின் யானைக்கல் தரைப்பாலம் பகுதி வந்து முழுமையாக மூடி இந்த வைகை ஆற்றில் வந்து இரு கரைகளையும் தொட்டவாறு வெள்ள நீர் என்பது சென்று கொண்டிருந்தது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் இந்த வைகை ஆற்றில் அந்த யானைக்கல் தரைப்பாலம் பகுதியில் ஆகாய தாமரை வந்து அதிக அளவில் முளைத்திருந்ததன் காரணமாக தரைப்பாலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் செல்லும் அந்த தூம்புகள் வந்து அடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக மழைநீரும் அதே போன்று இந்த வைகை ஆற்றில் வந்த வெள்ள நீரும் வெளியே செல்ல முடியாத அளவிற்கு மிகுந்த பாதிப்புகளை சந்தித்தது. இதன் காரணமாக இந்த வைகை ஆற்றின் அருகே இருக்கக்கூடிய சாலைகளில் 4 அடி உயரத்திற்கு அந்த தண்ணீர் என்பது தேங்கியது. இதன் காரணமாக மதுரை மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்தனர். மேலும் அந்த வாகனங்கள் செல்லாத வகையில் வந்து காவல்துறையினரும் அந்த பகுதியில் வந்து போக்குவரத்தை தடை செய்து போக்குவரத்து மாற்றங்களும் செய்தனர். மதுரை மாநகரில் இதன் காரணமாக பல்வேறு அந்த பகுதிகளில் வந்து போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இதனை வந்து நமது Tamil Janam தொலைக்காட்சி வந்து நேரடியாக இந்த பகுதியில் வந்து கள ஆய்வு மேற்கொண்டு செய்தியாக இந்த ஆகாய தாமரைகளை வந்து அப்புறப்படுத்த வேண்டும், அதே போன்று இந்த வைகை ஆற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த சீமை கருவேல மரங்கள் உள்ளிட்டவற்றை அகற்ற வேண்டும் என வந்து அந்த செய்தி என்பது வெளியிடப்பட்டது. அதன் காரணமாக தற்போது பார்த்தோம் என்றால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சுமார் 3 JCB இயந்திரங்கள் உதவியுடன் அந்த கல்பாலம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆகாய தாமரைகளை பல டன் கணக்கில் இந்த பகுதியில் தேங்கியிருந்த அந்த ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியில் வந்து அந்த பொதுப்பணித்துறையின் அலுவலர்கள், ஊழியர்கள் JCB இயந்திரங்கள் உதவியுடன் அந்த பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் நரேஸ்வரன் காட்டிக் கொண்டிருக்கிறார். மதுரை மக்களின் கோரிக்கை என்னவென்று பார்த்தோம் என்றால், வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னரே இந்த வைகை ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆகாய தாமரைகள், சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும். அதே போன்று மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இந்த பல்வேறு பகுதிகளில் வைகை ஆற்றில் வந்து குப்பைகளை கொட்டுவதும் கழிவுநீர் கலப்பதையும் தடுக்க வேண்டும் என மதுரை மக்கள் அந்த கோரிக்கை என்பதை விடுத்திருந்த நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்காதன் காரணமாகவே கடந்த சில நாட்களாக இந்த பகுதியில் வந்து வெள்ளம் செல்லும் போது இந்த சாலைகளில் வந்து அதிக அளவில் மழைநீர் என்பது தேங்கி மிகுந்த பாதிப்புகளை மக்கள் சந்தித்து வந்ததை நமது Tamil Janam தொலைக்காட்சி செய்தியாக ஒளிபரப்பு செய்தது. அதன் எதிரொலியாக தற்போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இந்த கல்பாலம் பகுதியில் தேங்கியிருந்த அந்த ஆகாய தாமரைகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு பொதுமக்கள் வந்து Tamil Janam தொலைக்காட்சிக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் மதுரை மாநகராட்சி நிர்வாகமும் இந்த வைகை ஆற்று பகுதிகளில் வந்து எப்போதும் வந்து தண்ணீர் எவ்வளவு அதிக அளவில் வந்தாலும் அந்த தண்ணீர் எளிதாக கடந்து செல்வதற்கு தேவையான வகையில் அந்த ஆகாய தாமரைகளை முறையாக அகற்ற வேண்டும். பெயரளவிற்கு மட்டும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது எனவும், அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகள் மற்றும் கழிவுகளை அகற்றி இந்த வைகை ஆற்றை வந்து பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வந்து கோரிக்கை என்பதை முன்வைத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் நரேஸ்வரனுடன் செய்தியாளர் நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.